அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் விநாயகபுரம் காட்சன் ஸ்கூல் மிக மிக அருகில் மொத்தம் மூன்று தனி வீடுகள் விற்பனை. East Facing, இருபத்தி நாலு அடி ரோடு, சிஎம்டி அப்ரூவல். வாடிக்கையாளர்களே, எழுநூற்றி தொண்ணூறு square feet three bedroom hall kitchen duplex house, மற்றொன்று எட்நூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட் அவுட்டர் படிக்கட் மற்றும் எட்நூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட் இன்னர் படிக்கட் டூப்ளெக்ஸ் ஹவுஸ். வாடிக்கையாளர்களே, மூன்று வீடுகளும் மிக அருமையாக இருக்கின்றது. நேரடியாக வாருங்கள், வந்து சூப்பர் வீட்டை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் விநாயகபுரம் காட்சன் ஸ்கூல் மிக அருகில் மொத்தம் மூன்று தனி வீடுகள் விற்பனை. வாடிக்கையாளர்களே, மூன்று தனி வீடுகள் விற்பனை. எழுநூற்றி தொண்ணூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு, டூப்ளெக்ஸ் வீடு, ஒரு கோடி அஞ்சு லட்சம். இரண்டாவது வீடு மற்றும் மூன்றாவது வீடு எட்நூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட். ஒரு வீடு ஸ்டெப்ஸ் அவுட்டர், ஒன்று வந்து ஸ்டெப்ஸ் இன்னர். ஒரு கோடி பத்து லட்சம் ரூபாய். Proper C M D approval, east facing, C M D approval. வாடிக்கையாளர், மிக மிக அருமையாக இருக்கின்றது. மொத்தம் மூன்று தனி வீடுகள். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். எழுநூற்றி தொண்ணூறு ஸ்கொயர் ஃபீட் இடம், எழுநூற்றி தொண்ணூறு ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் three bedroom hall kitchen duplex model, three bedroom hall kitchen duplex model, ஒரு கோடி ஐந்து லட்சம் ரூபாய். East Facing, இருபத்தி நாலு அடி ரோடு. வாங்க, வீட்டிற்குள் பார்க்கலாம். நல்ல ஹைட்டான கார் பார்க்கிங். டைல்ஸ்லாம் அருமையான கலர் செலக்ட் பண்ணி ஒட்டியிருக்கார்கள். வெளிச்சத்திற்காக இந்த இங்கு பேசேஜ் கொடுக்கப்பட்டுள்ளது. வெளிச்சத்திற்காக, பைப்புக்காக பேசேஜே கொடுக்கப்பட்டுள்ளது.
இந்த டோர் பாருங்கள், ஃபுல் டீக் வுட் டோர். ஹால் பாருங்கள், நல்ல ஃபால் சீலிங், நல்ல அருமையான hall. East facing, main building east facing, கிச்சனும் east facing. வாடிக்கையாளர் கிச்சனில் அருமையான கலர் கபோர்ட் ஒர்க், அது அதுவும் மாடல் கிச்சன் செய்திருக்கிறார்கள். வாடிக்கையாளர்களே, மாடலர் கிச்சன் செய்திருக்கிறார்கள். சூப்பராக கபோர்ட் ஒர்க், ஃபுல்லாக லாஃப்ட். கிச்சனும் நல்ல பெரிதாக இருக்கின்றது. இங்கேயும் ஒரு செல்ஃப் கொடுத்திருக்கார்கள். வாடிக்கை நல்ல அருமையான பெரிய சைஸ் கிச்சன், நல்ல பெரிய சைஸ் கிச்சன் ஹால். உங்களுக்கு இது வாடிக்கையாளர் இங்கு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம். கபோர்ட் ஒர்க்கே பாருங்கள், சூப்பராக இருக்கின்றது. நல்லா நல்ல பெரிய சைஸ் பெட்ரூம். இதுவும் சர்வீஸ் ஏரியா, வெளிச்சத்திற்காக வெளிச்சத்திற்காக சர்வீஸ் ஏரியா. மற்றும் இதுக்கு அட்டாச் பாத்ரூம். வாடிக்கை நல்ல பெரிய சைஸ் பாத்ரூம். வாடிக்கையாளர் நல்ல சூப்பர் சைஸ். வாஷிங் மிஷினும் இங்கே வைத்துக் கொள்ளலாம், அதற்கு ப்ரொவிஷன்லாம் கொடுக்கப்பட்டுள்ளது. சுமார் நாலு அடி அகலம், சுமார் பத்து பன்னெண்டு அடி நீளம் கொடுத்திருக்கிறார்கள். நாலு அடி அகலம், சுமார் பத்துலேருந்து பன்னெண்டு அடி நீளம் கொடுத்திருக்கிறார்கள். நல்ல பெரிய சைஸ் பாத்ரூம்.
மேலே பார்க்கலாம். Steps, granite steps. வாடிக்கையாளர் டைல்ஸை பாருங்கள், சூப்பரான டைல்ஸ் ஒட்டியிருக்கார்கள். டூ பை ஃபோர். இங்கும் ஃபால் சீலிங். இங்கே ஒரு ஹால், நல்ல கீழேயும் ஒரு ஹால், மேலேயும் ஒரு ஹால். இது கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள அதே மாதிரி ஒரு பெட்ரூம். இதுவும் நல்ல சூப்பராக இருக்கின்றது. பெட்ரூம் சின்னதாக ஒரு ஸ்பேஸ் மற்றும் இங்கே ஒரு பாத்ரூம். செகண்ட் பெட்ரூம், இந்த வீட்டின் செகண்ட் பெட்ரூம். இது மூணாவது பெட்ரூம். மூணாவது பெட்ரூம். இங்கே ஒரு மூன்றாவது பெட்ரூம். இது டோரும் பாருங்கள், சூப்பரான மாடல். வாடிக்கையாளர்களே, நல்ல கபோர்டு ஒர்க் செய்திருக்கார்கள், ஃபால் சீலிங் செய்திருக்கார்கள். பெட்ரூம் நல்ல பெரிதாக இருக்கின்றது. பெட்ரூம் பெரிதாக இருக்கின்றது. இது ஒரு அட்டாச் பாத்ரூம். அட்டாச் பாத்ரூம் மற்றும் இங்கே ஒரு பால்கனி, நல்ல பெரிய சைஸ் பால்கனி. வாடிக்கையாளர்களே, இந்த வீட்டின் விவரம் திரும்பவும் ஒரு முறை. எழுநூற்றி தொண் எழுநூற்றி தொண்ணூறு ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் three bedroom hall kitchen duplex model duplex model east facing, இருபத்தி நாலு அடி ரோடு. விலை ஒரு கோடியே ஐந்து லட்சம் ரூபாய்.
மிக விரைவாக வாருங்கள். தேவைப்பட்டால் செகண்ட் ஃப்ளோரிலும் ஒரு பெட்ரூமோ இல்லை இரண்டு பெட்ரூமோ உங்களுடைய தேவைக்கேற்ப கட்டி கொள்ளலாம். தேவைப்பட்டால் நாங்களும் கட்டி தருகின்றோம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.